ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தமிழ் கடவுள் முருகனை பற்றிய சில தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முருகன், முருகு கூட்டல் அன் முருகன். முருகுனா அழகுன்னு அர்த்தம். முருகுக்கும் மூன்றெழுத்து, தமிழுக்கும் மூன்றெழுத்து. தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா த வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். அதேதான் முருகுக்கும் மு வல்லினம், ரு மெல்லினம், கு இடையினம். இந்த காரணத்தாலதான் தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்துல குறிஞ்சி நில தலைவனா போற்றப்பட்டவர் தான் இந்த முருகன். குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அங்க நடந்த போர்ல போர் புரிஞ்சு வீர மரணம் அடைந்ததால அங்க குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்தவர்கள் நடுகல் நட்டு குறிஞ்சி நில தலைவனாவும் குறிஞ்சி நில கடவுளாவும் இந்த முருகனை போற்றினாங்க. காலப்போக்குலதான் குறிஞ்சி நில தலைவன் இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகனா மாறிட்டாரு. பொதுவாகவே குறிஞ்சி நில தலைவன் முருகன்றனாலதான் குன்றெடுக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. எதனால இவர் குறிஞ்சி நில தலைவன் தான், குறிஞ்சி நில கடவுள் தான் உறுதியா நம்பப்பட்டுச்சு அப்படின்னா, பொதுவாவே குறிஞ்சி நிலம்ன்றது மலையும் மலை சார்ந்த இடமும் மலைப்பகுதின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அந்த மலைகள்ல தான் பொதுவாக மயில்கள் அதிகமாக இருக்கும்பாங்க. அதனாலதான் முருகன் தன்னுடைய வாகனமாவே அந்த மயிலை வச்சிருக்காருன்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம குறிஞ்சி நிலம் அந்த மலைப்பகுதியில ஏறக்கூடிய மக்கள் ஏதாவது கனமான பொருட்களை வாங்கி எடுத்துட்டு போகணும்னா தலை மேல வச்சு தூக்கிட்டு போறது கொஞ்சம் சிரமமா இருக்குன்றதால ஒரு குச்சி வச்சு ரெண்டு சைடும் தோள்பட்டையில குச்சி வச்சுட்டு இந்த சைடு பாதி பொருட்கள், இந்த சைடு பாதி பொருட்கள் அப்படி கட்டி எடுத்துட்டு போனா கொஞ்சம் சுலபமா இருக்குன்றதால அப்படிதான் எடுத்துட்டு போவாங்களாம். அதுதான் காலப்போக்குல காவடியா மாறினதாவும் ஒரு கதை இருக்கு. பொதுவாகவே காவடி எடுக்கிறது முருகனுக்கு தான் இன்னும் சிறப்பாக சொல்லப்படும். இந்த காரணங்களாலதான் முருகன் குறிஞ்சி நில தலைவன் தான், குறிஞ்சி நில கடவுள் தான்னு பலராலையும் நம்பப்பட்டு வருது. இது போக அறுபடை வீடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து மலைப்பகுதியில தான் கட்டப்பட்டிருக்கும். சுவாமி மலையா இருக்கட்டும், திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், பழமுதிர் சோலையா இருக்கட்டும், திருத்தணியா இருக்கட்டும், பழனியா இருக்கட்டும், இவை எல்லாமே மலைப்பகுதியில தான் இருக்கும். ஆனா திருச்செந்தூர் மட்டும்தான் கடலோரமா இருக்கு. இது எதனால அப்படின்ற சந்தேகம் சிலருக்கு இருக்கும், சிலருக்கு அதை பற்றிய காரணங்களும் இருக்கும். அதை சொல்றேன். சிலருக்கு இது எதனால அப்படின்ற சந்தேகம் இருக்கும், சிலருக்கு அது தெரிஞ்சு கூட இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக அதையும் விளக்குறேன். அப்போ சூரபத்மனுடைய அட்டகாசம் அதிகமா இருந்ததால வியாழ பகவான் முருகன் கிட்ட தவமிருந்து வேண்டியிருக்காரு, இவரை எப்படியாவது அழிச்சிடுங்கன்னு சொல்லி. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முருகன் வந்து தங்கின இடம் தான் அந்த திருச்செந்தூர். அங்க ஓய்வு எடுத்துட்டு தான் சூரபத்மனை வதம் செஞ்சதா சொல்லப்படுது. அதனாலதான் திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம்ன்றது இன்று வரைக்கும் மிக விமர்சையா கொண்டாடப்பட்டு வருது. இப்படிப்பட்ட திருச்செந்தூர்ல வியாழ பகவான் முருகன் தங்கிட்டு போனாரு, இந்த ஸ்தலத்தை பெரிய ஸ்தலமாக்கணும் அப்படின்றதாலேயே திருச்செந்தூர்ல மிகப்பெரிய கோவில் ஒன்றையும் கட்டுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அந்த பகுதிகள்ல போர்த்துகீசியர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் ஒரு சண்டை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற சண்டை முத்தி அது ஒரு போரா நடக்கும்போது டச்சுக்காரர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பயந்து போய் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில்ல தான் தஞ்சம் அடைஞ்சதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட டச்சு வீரர்கள் நான்கு நாட்களா இந்த திருச்செந்தூர் கோவில்ல தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் கோவிலையே இவங்க கைப்பற்றிட்டாங்க. இதை தெரிஞ்ச ஊர் மக்கள் அவங்க கிட்ட சண்டை போட்டு போராடி அந்த கோவில்ல இருந்து டச்சுக்காரர்களை வெளியேற்றுறாங்க. வெளியே போகும்போது மக்கள் மேல இருந்த கோவத்தால அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய சிலையையும் அவங்க கூடவே எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்படி டச்சுக்காரர்கள் நடுக்கடல்ல போயிட்டு இருக்கும்போது கடல் சீற்றம் ஏற்படுது, புயல் உருவாகுது. அப்போதான் அவங்களுக்கு தோணுது, இந்த சிலையை நம்ம எடுத்துட்டு வந்ததுனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது அப்படின்றத நினைச்சு அந்த சிலைய நடுக்கடல்ல அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணுல வடமாலைய பிள்ளைன்னு சொல்லப்படுறவரு தீவிர முருக பக்தன். இவருடைய கனவுல அந்த முருகப்பெருமானை தோன்றி, இந்த மாதிரி என்னுடைய விக்கிரகம் நடுக்கடல்ல கிடக்கு, என் சிலை கிடக்கிறதுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்துட்டு இருக்கும், அதுக்கு மேல கருடன் வட்டம் அடிச்சிட்டு இருக்கும், அந்த இடத்துலதான் என்னுடைய விக்கிரகம் இருக்கு, அதை நீ தான் எப்படியாவது மீட்டு கொண்டு வந்து கோவில் கருவறையில வைக்கணும்னு சொன்னதாவும், இவரும் கனவுல முருகன் சொன்ன அந்த செய்தியை நம்பி நடுக்கடலுக்கு போய் அதே இடத்துல முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தை மீட்டு கொண்டு வந்து கோயில் கருவறையிலையும் வச்சதா ஒரு வரலாறும் இருக்குது. அது போக திருச்செந்தூர்லயும் ஒரு மலை இருந்ததாவும் அந்த மலை காலப்போக்குல அழிந்ததாவும் திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் அவர்கள் எழுதியிருக்காரு. மந்தையும் அறியா மரண்பயில் அடுக்கத்து சுரும்பும் மூசா சுடர் பூங்காந்தல் பெருந்தன் கன்னி மிளைந்த சென்னியன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது குரங்குகள் கூட ஏற முடியாத அளவுக்கு மிக உயர்ந்த மலை ஒண்ணு இருந்திருக்கு. அங்க வண்டுகள் கூட அங்க பூத்து குலுங்கக்கூடிய மலர்கள்ல தேன் எடுக்கிறதுக்காக வண்டுகள் கூட பறந்து போக முடியாது, அந்த அளவுக்கு உயரமான மலை இருந்திருக்கு. அங்க பூக்கக்கூடிய காந்தல் மலர்களை சூடி கொண்டிருந்தவன் தான் அந்த கந்தன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க உண்மையா இல்ல கற்பனையா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மலை இருந்ததாவும் அதனாலதான் அங்க குடவரையில அஞ்சு லிங்கங்கள் கூட இருக்கும், அது அந்த மலையை குடைஞ்சு கட்டப்பட்டதுதான் அப்படின்ற மாதிரியும் சிலரால சொல்லப்படுது. ஆரம்பத்துல இப்ப இருக்கிற மாதிரி திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கிடையாது. அப்போ அந்த முருகனை செயந்திநாதர்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை திரு செயந்திநாதபுரம்னு சொல்லுவாங்க. அதுதான் காலப்போக்குல மருவி திருச்செந்தூராவும் செந்தில் ஆண்டவராவும் வந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த முருகனை பல்வேறு பெயர்களால அழைப்பாங்க. அதாவது கந்தன், குமரன், வடிவேலன், செந்தில்நாதன், இப்படி பல பெயர்கள் இந்த முருகனுக்கு உண்டு.
இதுல முக்கியமான ஒரு பெயர்னா கந்தன் எடுத்துக்கலாம். கந்தனா கயிர்னு அர்த்தம். அதாவது தன்னை நாடி வந்த பக்தர்கள், தன்னை சரணடைந்தவர்களை கயிறு போல கட்டி காப்பாத்துவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் பல பக்தர்களுக்கு இன்றளவும் உண்டு. நம்ம தமிழ் கடவுள் கந்தனை தான் வட மாநிலத்துல ஸ்கந்தன்னு பெயர் மாத்தி அவருக்கு வேற ஒரு வரலாறே வச்சிருக்காங்க. அந்த ஸ்கந்தனுக்கு திருமணமாகல, தாயும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க வட மாநிலத்துல. ஆரம்ப கட்டத்துல தமிழ் கடவுள் முருகனை மட்டும்தான் அனைவருமே தெய்வமா வணங்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பல தெய்வங்கள் வழிபாடு வந்ததால இந்த முருகனை சிலர் மறந்து போக ஆரம்பிச்சாங்க. இந்த முருகனை யாரும் மறக்க கூடாது அப்படின்றதாலதான் கிபி எட்டாம் நூற்றாண்டுல ஆதிசங்கரர் அப்படின்றவரு கௌமார மதம் அப்படின்னு, இப்போ எப்படி ஹிந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம்னு இந்த மதங்கள்லாம் இருக்கோ, அப்படி முருகனை மட்டுமே முழு முதற் கடவுளா வணங்கின ஒரு மதம் தான் கௌமார மதம். இந்த மாதிரி முருகனை பற்றி பலருக்கும் தெரியாத பல தகவல்கள் இன்னுமே இருக்கு. எனக்கு தெரிந்த சில தகவல்களை உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். உங்களுக்கு தெரிந்த சில தகவல்களை இந்த காணொளிக்கு கீழே கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.